ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இஸ்தான்புல்லில் இருக்கிறோம்.
देख, मेरे पास टाइम ज़्यादा नहीं है।
இஸ்தான்புல்லில் என்ன எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா துருக்கியில் இருக்குது. பாருங்கள் பாருங்கள், நல்லா இருக்குது இந்த ஏரியாலாம். இஸ்லாமிக் கண்ட்ரி தான், சூப்பராக இருக்குது. இந்த ஊர் டாக்ஸி இது. இந்த ஊர் மெட்ரோ, மெட்ரோ ட்ரெயின். கூட்டம் நெரிசல் நிறைய பிஸி ஏரியா போல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் நிறைய இருக்காங்க.
उधर लेकिन उधर लेकिन दुकान फुकान है।
பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக, ரொம்ப சூப்பர் சூப்பர். இங்கே என்ன சாக்லேட்டு தான் நிறைய இருக்குது. பூக்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், கலர் கலராக சும்மா சூப்பராக. நம்ம பெங்களூரு பெங்களூரில் தான் இந்த மாதிரி பூலாம் பார்த்துருக்கேன். இது லாவெண்டர் பூன்னு நினைக்கிறேன், சூப்பராக இருக்குது. பாருங்கள் பாருங்கள், இங்கே கடையாண்ட வந்தவுடனே வாசம் சரியாக தூக்குது, செம சூப்பராக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பிஸி ஏரியா போல். இந்த ஊரில் என்னென்னா கொஞ்சம் செக்கிங் தான் நிறைய இருக்குது. செக்கிங் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது. இந்த ஊர் பெட்ரோல் பங்க்கு. பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் ரேட்டு பாருங்க எவ்வளோன்னு தெரியல. ஆ, இங்கே போட்டுருக்கு.
इधर चले, इधर चले।
எல்லாம் அங்கே என்ன நிறையானா பீஸா தான் இருக்குது. பீஸா கடை, சூப்பர் மாலு, பெரிய பெரிய மால் தான் இருக்குது. ஹோட்டலு நிறைய ஹோட்டலு, பெரிய பெரிய ஹோட்டலாக இருக்குது. நல்லா ஒரு காசு நல்லா கோடி கணக்கில் இருந்துச்சுன்னா எடுத்துன்னு வந்து ஜாலியாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக சுற்றின்னு கிடக்கலாம் இந்த ஊரை பார்த்துன்னு.
பூக்கடை சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் கலர் இப்பா இங்கே வந்தாலே வாசம், பூ வாசம் தூக்குது. ஆனால் இங்கே எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் யூஎஸை பொறுத்த அளவுக்கு இங்கே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மி தான். திங்ஸ்லாம் வாங்கலாம், ஒன்றும் இது இல்லை. பாருங்கள், திராட்சை கொடி மாதிரி இருக்குது.